வணக்கம். நீங்க கேட்டிருந்தீங்க, அதனால இன்னைக்கு நாம சாது சிவராமன் ஐயா அவரோட காற்றின் சாம்ராஜ்யம் த்ரீ யூடியூப் பேச்சிலிருந்து சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, வள்ளலார் பத்தி நிறைய பேசப்பட்டிருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஞானி, அவரோட சுத்த சன்மார்க்கம் அது வந்து இந்த மதம், சம்பிரதாயம் எல்லாத்தையும் தாண்டி நேரடி அனுபவத்தை வலியுறுத்துது.
சரி, இந்த பேச்சாளர் வந்து அந்த வழியில போறவர். அவர் பார்வையில வள்ளலார் போதனைகள், முக்கியமா இந்த சுவாசம், பிரக்ஞா, அப்புறம் இந்த சமய கட்டுப்பாடுகளை தாண்டறது, இதெல்லாம் பத்தி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
முக்கியமா கவனிக்க வேண்டியது, இது முழுக்க முழுக்க அந்த பேச்சாளரோட கருத்து, அவரோட விளக்கம்தான். நாம அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம்.
ஆமா. சரி, உள்ள போலாமா? முதல்ல இந்த வடலூர் போன ஞான சபை மீட்பு பத்தி பேசுறாரு. ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கு போல.
ஆமாங்க, பாரம்பரியமா அங்க இருந்த பூசாரிகளை மாத்திட்டு வள்ளலாரோட சுத்த சன்மார்க்க வழிகாட்டுதல் படி, அதாவது அந்த தூய உண்மையான பாதைப்படி கொண்டு வர்றதுக்கு பெரிய முயற்சி தேவைப்பட்டிருக்கு.
சமயமோ மதமோ இங்க பேசுறதில்லன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. இது ஏதோ நிர்வாக மாற்றம் மாதிரி மட்டும் தெரியலையே.
இல்ல இல்ல, அதுக்கும் மேல பேச்சாளர் சொல்றத பார்த்தா இது வெறும் அட்மினிஸ்ட்ரேஷன் மாத்துறது இல்ல, இது ஒரு பிலாசபிக்கல் ஷிஃப்ட்.
அப்படியா?
ஆமா, அதாவது இந்த சடங்கு, பரம்பரை வழிபாடு இதிலிருந்து மாறி வள்ளலார் சொன்னதா இவர் நம்புற அந்த நேரடி அனுபவ பாதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது.
உம்.
அந்த ஞான சபை சாவியை வாங்குறதுக்கே பெரிய பிரச்சனைகள் வந்ததா சொல்றாரு. ஒருத்தர் சாவி வாங்கிட்டு போயிட்டாராம், அப்புறம் அந்த பூசாரி உள்ள போய் பூட்டிக்கிட்டு தகராறு பண்ணாராம்.
அடடா.
அப்புறம் போலீஸ் வந்து பேசி சமாதானம் பண்ணி சாவியை வாங்கி கொடுத்துருக்காங்க. பல நாள் இழுபறி நீடிச்சுதான்.
ஓஹோ, அப்போ இது சும்மா இல்ல, பெரிய எதிர்ப்பு இருந்திருக்கு.
ஆமா, மாரோட உண்மையான நோக்கம், அதாவது அந்த சடங்கு இல்லாத நேரடி இறை அனுபவம், அதை நிலைநிறுத்துறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்கன்னு இது காட்டுது. பேச்சாளர் பார்வையில இது ஒரு ஆன்மீக இடத்த அதோட மூல நோக்கத்துக்கு திருப்புற முயற்சி.
சரி, அடுத்தது பாருங்க, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நமசிவாயா, இதுக்கு ஒரு புது விளக்கம் தராரு.
ஆமா, கவனிச்சேன். இது சிவனை சொல்ற மந்திரம்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவர் என்ன சொல்றாரு?
இது பஞ்சபூதங்களை குறிக்குதாம். நான்னா மண்ணு, மானா நீரு, சீனா நெருப்பு, வானா காத்து, யானா ஆகாயம்.
அப்போ நமசிவாய வாழ்கன்னா பஞ்சபூதங்கள் வாழ்கன்னு அர்த்தமா?
ஆமா, அப்படிதான் சொல்றாரு. இது நான் இதுவரைக்கும் கேட்ட விளக்கங்களை விட ரொம்ப வேற மாதிரி இருக்கு. இப்படி ஒரு அர்த்தம் இருக்கா நிஜமாவே?
இது உண்மையிலே ஒரு, எப்படி சொல்றது, ஒரு புரட்சிகரமான பார்வை தான். அவரோட தனி விளக்கம். அவர் சொல்றதுபடி இந்த மந்திரத்தை சொல்றது வந்து ஒரு கடவுளை கும்பிடுறதை விட இந்த பிரபஞ்சத்தை இயக்குற அந்த அஞ்சு இயற்கை சக்திகளை வணங்குற மாதிரி.
ஓ, பஞ்சபூதங்களை வணங்குறதா?
ஆமா, அதுங்களோட ஈந்து வாழ்றதுன்னு கூட சொல்லலாம். இது சைவ சித்தாந்தத்துல சொல்ற விளக்கத்திலிருந்து ரொம்பவே மாறுபடுது.
ஆமாம்ல.
அவர் இன்னும் ஒரு படி மேல போய், இந்த பழைய விளக்கமெல்லாம் தெரிஞ்ச பண்டிதர்கள் கூட ஒருவேளை இந்த உண்மையை மறைச்சே நம்மள ஒரு மாதிரி அறியாமையில வச்சிருக்காங்களோன்னு ஒரு கேள்வியும் கேக்குறாரு.
இது கொஞ்சம் பெரிய குற்றச்சாட்டு மாதிரி இல்லையா?
தோணலாம். ஆனா அவரு பார்வையில வள்ளலாரோட சுத்த சன்மார்க்கமே இந்த மாதிரி மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொண்டு வர்றதுதான். நமசிவாயாவை பிரபஞ்சத்தோட மூலப்பொருட்களோட குறியீடா பாக்குறது ஆன்மீகத்தை மதத்திலிருந்து பிரிச்சு இயற்கை சார்ந்த ஒன்னா மாத்திர முயற்சி போல தெரியுது.
அப்போ ஏன் இந்த பஞ்சபூதங்களுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்?
பேச்சாளர் சொல்ற மாதிரி பஞ்சபூதம் தானே நம்ம உடம்புக்கும் இந்த உலகத்துக்கும் அடிப்படை. அதை உணர்றதும் அதோட முக்கியத்துவத்தை புரிஞ்சிக்கிறதும் நேரடி அனுபவத்துக்கு ரொம்ப முக்கியம்.
சரிதான்.
முக்கியமா இந்த பேச்சோட மையமே காற்று தானே. அதுவும் பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு. அதனால நமசிவாயவ பஞ்சபூதமா பார்க்கும்போது அது நம்மள நேரடியா இயற்கை சக்திகளோட, முக்கியமா சுவாசத்தோட இணைக்குது.
ஓ, அப்படியா?
இது வந்து வள்ளலாரோட அருவ வழிபாடு, இயற்கையை நேரடியா உணர்ற பாதைக்கு இது ஒரு அடித்தளமா அமையுதுன்னு பேச்சாளர் நினைக்கலாம். இது வெறும் தியரி இல்ல, ஒரு பயிற்சி முறை கூட ஆகலாம். மந்திரம் சொல்லும் போதே அதை பஞ்சபூத சக்தியா உணர்றது.
சரி, இப்ப இந்த பேச்சோட முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். காற்று. தலைப்பே காற்றின் சாம்ராஜ்யம் இல்லையா? வள்ளலாரோட அகவல் வரிய சொல்றாரு. காற்றிடே அசையலியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான வரி. காத்துல இயக்கம் இருக்கு, அறிவு இல்லனா கலை இருக்கு, உயிர் தத்துவம் இருக்கு. இந்த எல்லா ஆற்றலையும் அருட்பெருஞ்சோதி அமைச்சிருக்குன்னு சொல்றாரு.
கேக்குறதுக்கு கொஞ்சம் அடர்த்தியா இருக்கு. இது கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா? அசையலியல், கலையியல், உயிரியல்னு.
நிச்சயமா. அவர் அத மூணு பகுதியா பிரிச்சு சொல்றாரு. ஒவ்வொன்னும் ஆழமானது. முதல்ல அசையியல், அதாவது இயக்கம்.
இயக்கம்.
ஆமா, எங்க அசைவு இருக்கோ அங்க ஆற்றல் உருவாகும். இது பேசிக் பிசிக்ஸ். ஆனா இவர் அதை ஆன்மீகமா பார்க்கறாரு. இந்த ஆற்றல் எங்கிருந்து வருது? நம்ம சுவாசத்திலிருந்து, காத்திலிருந்து வருதுங்கிறாரு.
ம்.
ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றாரு. ஓடுற ஃபேனை தொட்டா சூடா இருக்கும். ஏன்? உள்ள பாகங்கள் அசையறதால, உராய்வதால சூடு வருது. ஓடாத ஃபேன் சும்மா தானே இருக்கும்.
சரி.
அதே மாதிரி நம்ம உடம்புல இதயம், நுரையீரல், மற்ற உறுப்புக்கள் எல்லாம் தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கு. அதனால தான் நம்ம உடம்பு ஒரு சூட்ல இருக்கு. இந்த இயக்கம் எதனால நடக்குது? சுவாசத்தால.
ஓ, சுவாசம் நின்னா?
சுவாசம் நின்னா உள்ளுறுப்பு இயக்கம் மெல்ல நிக்கும். உடம்பு ஷில்லுன்னு ஆகிடும். அப்போ இயக்கம், ஆற்றல், சூடு எல்லாமே காத்தோட, சுவாசத்தோட சேர்ந்திருக்குன்னு சொல்றாரு. இது வெறும் பிசிக்கல் இயக்கம் இல்ல, பிராணசக்தியோட இயக்கம்னு பார்க்கலாம்.
சரி சரி. அப்போ ரெண்டாவது கலையியல். சுவாசிக்கிறது எப்படி ஒரு கலையா இருக்க முடியும்? அது இயல்பு தானே?
அதுதான் இங்க சுவாரஸ்யமே. நம்ம சாதாரணமா அறுபத்தி நாலு கலைகளை பற்றி பேசுவோம். ஆய கலைகள் அறுபத்தி நான்கு. ஆனா வள்ளலார் அறுபத்தி நாலு கோடி கலையியல் இருக்குன்னு சொன்னதா இவர் சொல்றாரு.
அறுபத்தி நாலு கோடியா?
ஆமா, இது அந்த எண்ணிக்கையை விட அதோட எல்லையில்லாத தன்மையை குறிக்குது.
சுவாசிக்கிறதே ஒரு நுட்பமான கலைங்கிறாரு. இது வெறும் மூச்சு பயிற்சி இல்ல.
அப்போ என்ன?
எப்படி விழிப்புணர்வோட மூச்சை கவனிக்கிறது, அதோட ஓட்டத்தை எப்படி உணர்றது, அது மூலியமா உள்ள இருக்கிற சக்தியை எப்படி எழுப்புறது, இதுதான் அந்த கலை. இது உள்ளுக்குள்ள பண்ற ஒரு கலை.
ம் ஹம், உள்ளொளி பத்தி சொல்றாரு இல்லையா?
ஆமா, இந்த கலையில தேர்ச்சி பெறும்போது உள்ளொளி, அதாவது அகஞானம் ஓங்குங்கிறாரு. அவர் பார்வையில இந்த சுவாசக் கலையே ஞானத்துக்கு, அதாவது தன்னைத்தானே அறியறதுக்கு வழிகாட்டுது.
இது ஒரு பயிற்சி மாதிரி, தியானம் மாதிரி.
ஆமா, ஒரு வாழ்க்கை முறை கூட. அப்போ அது வெறும் உடல் செயற்பாடு இல்ல, ஒரு ஆன்மீக கலையா மாறுது. இந்த கலைய மனுஷனால மட்டும்தான் முழுசா புரிஞ்சிக்க முடியும்னு சொல்றாரு.
அப்படியா? சரி, மூணாவது உயிரியல். இதுக்கும் காத்துக்கும் என்ன தொடர்பு?
இது ரொம்ப நேரடியானது. காற்று இல்லைனா உயிர் இல்லைன்னு அழுத்தமா சொல்றாரு. சிம்பிள், மூச்சு தான் உயிரை வச்சிருக்கு.
ஆமா.
இது எல்லா உயிருக்கும் பொதுதான். ஆனா ஒவ்வொரு உயிருக்கும் அதோட தன்மைக்கு ஏத்த மாதிரி வேற வேற சுவாச முறை, கதி இருக்கு. அதோட ஆயுளும் அந்த மூச்சோட வேகத்தை பொறுத்து மாறுதுங்கிறாரு.
உதாரணம் சொல்றாரா?
நாய் மாதிரி வேகமா மூச்சு விடுற, அதிகமா மூச்சு இறைக்கிற விலங்குகளுக்கு ஆயுஸ் கம்மியா இருக்குன்னு சொல்றாரு. ஆமை மாதிரி மெதுவா மூச்சு விடுற உயிரினம் ரொம்ப நாள் வாழுது இல்லையா?
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா மத்த உயிரினங்களை போல இல்லாம மனுஷங்களால மட்டும்தான் இந்த சுவாச ஓட்டத்தை, இந்த கலையை உணர்ந்து அதை கட்டுப்படுத்தி ஆயுள நீட்டிக்கவோ இல்ல இன்னும் பெரிய ஆன்மீக நிலைகளை அடையவோ முடியும்னு வலியுறுத்துறாரு. இது மனுஷனுக்கு கிடைச்ச ஒரு ஸ்பெஷல் வாய்ப்பு மாதிரி.
ஆக இயக்கம், கலை, உயிர் இந்த மூணும் காத்துல அடங்கியிருக்கு. இத அருட்பெருஞ்சோதி அமைச்சிருக்கு. இது வள்ளலார் வாக்குன்னு பேச்சாளர் சொல்றாரு. சரி, இப்ப இந்த சுவாசத்தை தாண்டி உடம்புக்குள்ள ஒரு சூக்ஷ்மமான பாதை பத்தியும் பேசுறாரு. அது என்னது?
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியமான பகுதி. அவர் வந்து தொப்புள்ள இருந்து புருவமத்தி வரைக்கும் போற ஒரு மையமான நாடி மத்தி சொல்றார். நாபி முதல் புருவமறிய ஈராக ஒரு நாடி.
யோகத்துல இடகலை பிங்கலைன்னு ரெண்டு பக்கம் சொல்வாங்களே.
ஆமா, ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, உயிர் செயல்பாடு, அதாவது அவன் செயல் அல்லது இறை ஆற்றலோட செயல்பாடு நடக்கிறதே இந்த சென்டர் நாடியில தான் சொல்றாரு.
ஓ, நடுநாடிலையா?
ஆமா, மரணத்தை ஜெயிக்கணும்னா இல்ல உயர்நிலைக்கு போகணும்னா இந்த சைடுல இருக்கிறத தாண்டி இந்த நடுநாடிய அனுபவத்தை உணரணும், அதுல கவனம் வைக்கணுங்கிறாரு. இது யோகத்துல சொல்ற சுழுமுனை மாதிரி இருக்கலாம்.
இதுக்கு வேற ஏதாவது உதாரணம், குறியீடு சொல்றாரா?
கரெக்டா கேட்டீங்க. வள்ளலார் மேட்டுக்குப்பத்துல ஏத்துன கொடி இருக்கே, அதோட அர்த்தத்தை இந்த நடுநாடியோட சேர்க்கிறாரு.
அந்த வெள்ள பொன்னிற கொடியா?
ஆமா, அதுல முக்கால் பங்கு வெள்ளை ஆன்ம ஒளி, கால் பங்கு பொன்னிறம் மாயை அல்லது உலகியல். இது இந்த உள்நாடியையும் அது வழியே கீழே இருந்து மேல போய் அடைய வேண்டிய அகப்பார்வையும் குறிக்குதுங்கிறாரு.
நான் அனுபவத்துல பார்த்தேன், நீங்களும் பாருங்கன்னு சொல்லி ஏத்துனதா சொல்றாரு இல்லையா?
ஆமா, அதுதான். இது வெறும் சடங்கு இல்ல, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங்கிறாரு.
அப்புறம் புருவ மத்தி தான் பிராணன் உருவாகிற இடம், பிராணன் உற்பத்தி ஸ்தானம். அதுவே பரமாத்மாவோட இருப்பிடம்னு சொல்றாரு.
கண்டம் முதல் உச்சி வரை உள்ளதுன்னு சொல்றாரே.
அது வந்து கழுத்துக்கு கீழே இருக்கிற ஜீவாத்மா நிலையிலிருந்து வெளியே வந்து நெத்தி பொட்டுல இருக்கிற பரமாத்மா நிலையை உணர்ற முழுமையான உள் அனுபவத்தை குறிக்குது. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடக்கிற ஒரு இன்னர் ஜர்னி.
ஆனா இந்த பயணம் சுலபமா இருக்குமா? இதுல தடைகள் பத்தியும் பேசுறாரே.
ஆமா, நிச்சயமா தடைகளை பத்தி ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஒன்னு, பந்தபாசங்கள், உறவுகள். இது ஒரு பச்சை திரை மாதிரி உன்னைய மறைக்குதுங்கிறாரு.
அன்பு பாசம் கூட தடையா?
அதுவே எல்லையா மாறிட்டா, ஆன்மீக முன்னேற்றத்தை தடுத்தா அது திரகாங்கிறாரு. ரெண்டாவது, நம்ம புலன்கள், கண், காது, வாய், மூக்கு, தோல். இதுங்க வெளிய உலகத்தோட நம்மள இணைக்குது. ஆனா தடம் மாத்தி விடவும் செய்யுது.
ம்.
பார்க்கக்கூடாதது, கேட்கக்கூடாதது, சாப்பிடக்கூடாததுன்னு இழுக்குது. மூணாவது ரொம்ப பெரிய சவால், அடங்காத மனம். மனம் அடங்கா பேதைக்குன்னு சொல்லி இந்த அலைபாயிர மனசை கட்டுப்படுத்துறது எவ்ளோ கஷ்டம்னு சொல்றாரு.
வள்ளலாரே சொல்லிருக்காரா?
ஆமா, மனம் அடங்கும் ஓர் இடத்தில் இருந்தறியேன்னு வள்ளலாரே பாடினதா சொல்றார். மனச அடக்க ஒரு நிலையான இடத்தை நான் பார்த்ததில்லேன்னு அர்த்தம்.
அப்பா, இவ்ளோ தடை இருந்தா எப்படி முன்னேறது? இதுக்கு என்ன வழி சொல்றாரு? அப்புறம் இந்த வழியில போறவங்கள ஊர்ல எப்படி பாப்பாங்க? அது பத்தியும் பேசுறாரா?
முன்னேறதுக்கு தயவு, கருணை ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு. ஜீவகாருண்யம்தான் பேஸ். ஆனா நிஜ வாழ்க்கையில இந்த உலகத்து கவன சிதறல், குடும்ப எதிர்ப்பு, பணத்தேவை, இதனால இதை ஃபாலோ பண்றது கஷ்டம்னு அவரே ஒத்துக்கிறார்.
ஓ.
வீட்ல ஒருத்தர் தான் சன்மார்க்கத்துக்கு வர முடியுதுன்னு சொல்றாரு பாருங்க. அது இந்த பிராக்டிக்கல் கஷ்டத்தை காட்டுது. வீட்ல ஒருத்தர் தீவிரமா இருந்தா கூட மத்தவங்க சப்போர்ட் பண்றது, ஏன் புரிஞ்சுக்கிறதே கஷ்டமா இருக்கலாம்.
ஆமா, அது உண்மைதான்.
இப்படி ஆன்மீக வழியில போறவங்கள பார்த்து மத்தவங்க பைத்தியம்னு சொல்லலாம்னு சொல்றாரு. ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்கங்கிறாரு.
ஏன்?
ஏன்னா வள்ளலாரே அந்த காலத்துல இருந்த சமயம், மதம், வர்ணம், ஆசிரமம் இந்த மாதிரி பேதங்கள், அதனால வந்த பைத்தியங்களை சரி பண்ண வந்த வைத்தியர் தான் அப்படிங்கிறாரு.
ஓ, அப்படியா சொல்றாரு?
ஆமா, அதாவது இந்த பாதை வந்து வழக்கமான அளவுகோலுக்கு அப்பாற்பட்டது. அதை விமர்சனம் பண்றவங்க ஒரு வகையில அவங்களே ஒரு பைத்தியத்துல இருக்காங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு அவர் பேச்சு.
ஆக இவ்வளவு தடைகளையும் தாண்டி முன்னேறணும்னா அகநோக்கு தான் முக்கியம், அப்படிதானே?
ஆமா, அதுதான் சென்டர் பாயிண்ட். கருத்தினால் கருதி கருதி வழிபாடு செய்யின் கருத்தின் கண் கடவுளருள் வெளிப்படும். இந்த வள்ளலார் வாக்கத்தான் ஆதாரமா சொல்றாரு.
அதோட அர்த்தம்?
நம்ம உள்கவனத்தால, சிந்தனையால தொடர்ந்து கடவுளையோ உண்மையையோ நினைச்சு நினைச்சு வழிபட்டா அந்த சிந்தனை வழியாவே கடவுளருள் கிடைக்குங்கிறாரு.
இது வெளியில கோயிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது மாதிரி இல்லையா?
அதான் சொல்றாரு.
அதெல்லாம் கடவுளை சுமைக்கிறீங்கிறாரு. உண்மையான கோயில் உள்ள இருக்கு, உண்மையான வழிபாடு உள்ளுக்குள்ள நடக்குதுங்கிறது தான் சாரம்.
இதுக்கு ஏதாவது பிராக்டிக்கல் பயிற்சி சொல்றாரா?
ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல் பயிற்சி சொல்றாரு. நிமிர்ந்து உக்காந்து ரிலாக்ஸா கண்ணை மூடி புருவ மத்தியில மனச வைக்கணும். புருவ மத்தி சிந்தனையோடு.
அங்க என்ன நினைக்க சொல்றாரு?
அந்த இடத்துல கோடி சூரிய பிரகாசத்தோட ஒளி அணுவா இறைவன் இருக்கான்னு தியானிக்கணுங்கிறாரு. நம்ம மனம், புத்தி, சித்தம் இதெல்லாம் திரை மாதிரி இந்த ஒளிய மறைக்குதான்.
ம்.
தியானம், உள்கவனம் மூலமா இந்த திரை விலகும்போது உள்ள இருக்கிற ஜோதிய பார்க்க முடியும், உணர முடியும்னு சொல்றாரு. இது தொடர்ந்து செய்ய வேண்டிய பயிற்சி.
அவர் மேல்வாசல் குறையேறுதல் அப்படின்னு சொன்னாரே, அது என்னது? அது கொஞ்சம் வினோதமா இருந்துச்சே.
ஆமா, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங். நம்ம வாய்க்குள்ள மேல் அன்னத்துக்கு பின்னாடி மேல போற ஒரு வாசல் இருக்குன்னு சொல்றாரு. யோகத்துல சொல்ற கேசரி முத்திரை மாதிரி ஏதோ இருக்கலாம்.
சரி.
காலையில எழும்போது தொண்டையில படியிற கபம் கொடகொழன்னு காலையில கபம் பணிஞ்சிருக்கும். இந்த வாசலை அடைச்சிட்டு இருக்குமா. அதை நீக்குனாதான் பிராணசக்தி தடையில்லாம மேல போகும்.
அதுக்கு எதுக்கு குறையேறுதல்?
அதை தெரிஞ்சுக்க ஒரு டெஸ்ட் மாதிரி சொல்றாரு. பொடி போடுறவங்க பொடிய வாயில போட்டு வேகமா மூச்சை உள்ள இழுக்கும்போது சில சமயம் அது தொண்டையில ஏறி கண்ணுல தண்ணி வர்ற அளவுக்கு ஒரு த்ரஸ்ட் கொடுக்கும்.
ஆமாம்ல.
அப்படி ஆச்சுன்னா அந்த மேல்வாசல் திறந்திருக்குன்னு அர்த்தமா. இது எல்லாருக்கும் பொருந்துமான்னு தெரியல. ஆனா உடம்புக்குள்ள இருக்கிற சூட்சும பாதைகள் பத்தியும் அதை உணர்றத பத்தியும் பேச இது ஒரு உதாரணமா யூஸ் பண்றாரு.
அப்போ மொத்தத்துல இந்த பேச்சோட சாரம் என்ன? நாம என்ன எடுத்துக்கலாம்?
ரொம்ப முக்கியமா வாழ்க்கை, உலகம், கடவுள் இது எல்லாத்தையும் நம்ம மூச்சு காத்து வழியாவும் நம்ம உள் விழிப்புணர்வு வழியாவும் புரிஞ்சுக்கிறதும் அனுபவிக்கிறதும் தான் முக்கியம்னு இவர் வலியுறுத்துறாரு.
வள்ளலார் போதனைப்படி வெளியில இருக்கிற சடங்கு, சம்பிரதாயம், சமூக கட்டுப்பாடு எல்லாத்தையும் தாண்டி நேரடியான பர்சனல் உள் அனுபவத்துக்கு போறதுதான் சுத்த சன்மார்க்கம்னு அவர் அனுபவத்துல இருந்து சொல்றாரு.
ஆமா.
இந்த பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் தோணுது. மத்த உயிரினங்களுக்கு இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி மனுஷனுக்கு மட்டும் இந்த சுவாசத்தை கட்டுப்படுத்துற இல்லனா உணர்ற கலை இருக்குன்னு இவர் சொல்றாரு.
ஆமா.
இந்த கட்டுப்பாடு இல்லனா விழிப்புணர்வு நம்மள உயர்நிலைக்கு கொண்டு போகும், இல்லனா நம்ம அன்றாட வாழ்க்கை கஷ்டங்களை தாண்ட உதவும்னா.
ம். அப்போ இங்க ஒரு கேள்வி வருது பாருங்க. இந்த பேச்சுல சொன்ன மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற இந்த காற்றின் சாம்ராஜ்யம் பத்தி, அதோட சக்தி பத்தி, அந்த கலை பத்தி இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு பெற ஒரு ஆழமான புரிதல் வளர்த்துக்க இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய ரொம்ப சின்ன ஆனா முக்கியமான முதல் படி என்னவா இருக்கும்?
ம். ஆ.
ஒருவேளை கொஞ்ச நேரம் உங்க மூச்சை கவனிக்கிறதா இருக்குமா? இல்ல உங்க எண்ண ஓட்டங்களை சும்மா பார்க்கறதா இருக்குமா? நீங்களே யோசிச்சு பாருங்க.